Hi friends, welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, எப்பயும் போல் நம்மளோட மணி சேவிங்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். Hundred days of money saving challenge நம்ம பண்ணிகிட்ருக்கோம். So hundred days of money saving சேலஞ்சில் டே பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த நாலு நாளுக்கு உண்டான அமௌண்ட் எவ்வளோ அண்ட் நான் அதை எப்படி சேமித்தேன் அப்படின்றத இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இன்னும் இந்த நம்மளோட hundred days of money saving சேலஞ்சை participate பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி மணி ரிலேட்டடான அண்ட் சேவிங் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா ப்ளீஸ் எனக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். அண்ட் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னாலும் ஜஸ்ட் ஒரு ஹாய் சொல்லுங்கள், எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுவேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் போட்ட அமௌண்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜீஸ் வாங்கியிருந்தேன். ஸோ டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து வெஜ்ஜீஸ் வாங்கும்போது பெண்டிங் இந்த சில்லறை காசு தான் வந்து நான் போட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் உழவர் சந்தையில் தான் வாங்கியிருந்தேன், ஓகேங்களா. ஸோ உழவர் சந்தையில் வாங்குறது மேபி கொஞ்சம் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் எல்லாமே கிடைக்கும், நம்ம என்னென்னலாம் கேட்குறோமோ எல்லாமே கிடைக்கும். ஆனால் அதே மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து உழவர் சந்தையில் வாங்குறது. எங்கள் ஏரியா சைடு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் உழவர் சந்தை. அண்ட் எல்லா ஊர் சைடும் இந்த மாதிரி சந்தைகள் இருக்கும். வார சந்தை, இந்த மாதிரி உழவர் சந்தை, காய்கறி மார்க்கெட் அந்த மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி அங்கே வாங்கும்போது நமக்கு வந்து ஒரு நூறுரூவாய்க்கு ஒரு அஞ்சாறு காய்கறி வாங்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால நான் அந்த மாதிரி தான் வாங்கிக்குவேன். ஒவ்வொரு ஒவ்வொரு டைம் ஹஸ்பண்ட் போவாங்க, ஒவ்வொரு டைம் நான் போவேன். ஸோ இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக மாற்றிக்குவோம். ஸோ அப்படி வாங்கின அமௌண்ட்டில் இருந்தால் சில்லறை காசு தான் இது. இந்த மாதிரி நீங்கள் காய்கறி வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரேட் இதில் கம்மி, சத்து அதிகமாக இருக்குதோ அந்த காயை ப்ரிஃபர் பண்ணுங்கள். நார்மலாக எப்பயும் போல் கேரட்டு, பீன்ஸ் இது எல்லாமே நம்ம நார்மலாக வாங்குறது தான். அது எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரி இருக்கிறது நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன், வெங்காயம், தக்காளி, தேங்காய் இது வந்து இந்த வாரத்துக்குள்ளே வராது, அது தனியாக நான் வாங்கிக்குவேன். Because நான் ஹஸ்பண்ட் வந்து வண்டி தான் வச்சுருக்காங்க அப்படின்றதுனால எங்களுக்கு அது கொஞ்சம் சீக்கிரமாகவே கிடைக்கும், காசு கொடுத்து வாங்காமே கிடைக்கும் அப்படின்றதுனால அது வந்து நாங்கள் வாங்கிக்குவோம். அப்பப்போ காசு கொடுத்து வாங்குவோம். பட் ஆனால் ரெகுலராக வந்து காசு கொடுத்து வாங்க மாட்டோம். ஏன்னா இப்போ ஹஸ்பண்ட் வந்து வண்டிக்கெலாம் போனாங்கன்னா தேங்காய், தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்குலாம் கொண்டு வந்துடுவாங்க. போன வாரம்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் உருளைக்கிழங்கு எல்லாமே நிறைய கொண்டு வந்தாங்க. நானே வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு, ம மாமியார் வீட்டுக்கெலாம் வந்து தூக்கி கொடுத்தேன். ஸோ இந்த மாதிரி உங்கள் ஹஸ்பண்ட் சைடு ஏதாவது வரும்னு நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இப்படி தான் வந்து என்னோடய அமௌண்ட் போட்டேன். அண்ட் அடுத்த நாள் போட்ட அமௌண்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருந்தேன்னா என் ஹஸ்பண்ட் கிட்டே வந்து வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான் வாங்குவேன்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட்டு தான். ஸோ ஏதோ தலை கொடுத்துருச்சு, இல்லைன்னா வந்து ஏதாவது சொல்லுவாங்க. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு ரெண்டு வாரத்தை காசு அவங்க எனக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதையும் நம்ம வாங்குவோம். கண்டிப்பாக காசு தரும்போது சேர்த்து தரேன்னு இருக்காங்க. அதனால் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன்.
இந்த அமௌண்ட் வந்து எவ்வளோ எப்படி போட்டேன் அப்படின்னா, ஆக்சுவலி வந்து இந்த எங்கள் ஊர் சைடு வந்து பார்த்திங்கன்னா சோளக்கருது வந்து விற்றுட்டு வந்தாங்க. நாட்டு சோளம், நாட்டு மக்காச்சோளம் ஏழு ஏழு பீஸ் வந்து முப்பது ரூபான்னு சொல்லி விற்றுட்டு வந்தாங்க. ஸோ அது வாங்கியிருந்தேன். பாப்பா வந்து இப்போ பல்லெல்லாம் வந்ததுனால வந்து சோளம் இதை மாதிரிலாம் சாப்பிடுவா. சோளம் நடக்கலை அது மாதிரிலாம் சாப்பிடுவாள். ஸோ இந்த மாதிரி குக்கீஸு அது இது வாங்கி கொடுக்குறது இது பெஸ்ட் ஆப்ஷன் சொல்லிட்டு நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதில் வந்து மீதி டுவெண்ட்டி ருபீஸ் இருந்துச்சு. அந்த டுவெண்ட்டி ருபீஸ் தான் அந்த டேஸ் போட்டேன். அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா நான் போட்ட அமௌண்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். அந்த ஹண்ட்ரட் ருபீஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் எப்படி போட்டேன் அப்படின்னா, பக்கத்து வீட்டில் சொல்லியிருந்தேன்ல, பொங்கலுக்கு வந்து ஒரு நாலு சேரீ கொடுத்துருந்தாங்க. நாலு சேரீ ஒரு நைட்டி கொடுத்துருந்தாங்க. அதை ஓரம் அடித்து கொடுத்தேன். அதுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை தான் போட்டேன். அண்டு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏர்ன் பண்ணேன். எதுக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து அவங்க துணி அடித்து கொடுத்ததை மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட கிட்டத்தட்ட செவன் ஹண்ட்ரட் கிட்ட நான் வந்து ஏர்ன் பண்ணேன். இன்னும் ஹண்ட்ரட் ருபீஸ் அவங்க கொடுக்கல. அதுக்கப்புறம் இன்னும் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தாங்க. அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டிஜி கோல்டில் நான் போட்டுட்டேன். ஏன்னா கண்டிப்பாக உண்டியலில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் போடுறதுக்கு வந்து நான் வந்து பெருசாக எனக்கு வந்து இது இல்லை. அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரடாக தான் இருக்கும். நம்ம டிஜி கோல்டில் போட்டோம்னா நான் அதுவே நமக்கு gold சேவிங் ஆகும் அப்படின்னா நான் வந்து பிரித்து டிஜி கோல்டில் போட்டேன். இன்கேஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து gold காயினாக கூட நீங்கள் வாங்கலாம். கண்டிப்பாக வந்து ஒரு கிராம் தான் வாங்க முடியும் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு. ஏன்னா gold ரேட் வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே போயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால் ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சேமிப்புகளை எப்போயுமே ஒரே இதில் சேமிக்காமல் பிரித்து சேமிக்கிறது மூலிமா உங்களுக்கு எப்படி சொல்கிறது, சேமிப்பும் சரி க்ரோத்தும் சரி, செகண்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கடன்களும் கம்மியாகும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து வே நெக்ஸ்ட்டுலாம் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் இருக்கும். என்னோடய கடன்களை அடைக்கிறதுக்கு நான் என்னெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்றது எல்லாமே கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி சேமிப்பு அப்படின்றது பெரிய பெரிய உங்களுக்கு வந்து ஒரு முதலீட்டையோ லாபத்தையோ நிச்சயமாக கொடுக்கும். எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி சேவிங்ஸ் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. எவ்ரிடே அட்லீஸ்ட் ஒன் ருபிலேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக உண்டியலில் கூட போடலாம். இப்போ அதுக்கு மேலே நீங்கள் போகிறீங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து தங்கமயில வந்து பார்த்திங்கன்னா சில்வர்லேக்கும் வந்து இந்த மாதிரி நம்ம டிஜி கோல்டில் எப்படி gold சேர்த்துறோம் அந்த மாதிரி சில்வர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா காயின் சேர்த்துறதுக்கு வந்து ஆப்ஷன் வந்துருச்சு. உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சேர்த்தலாம். பட் ஏதோ ஒன்று சேமிங்க. அண்ட் அதே மாதிரி சேமிப்பை என்றைக்குமே ஒரே தரப்பு சேமிக்காமல், அதாவது ஒன்றுலேயே கொண்டு வந்து போடாமல் பலவிதமான சேமிக்க நீங்கள் வச்சுக்கலாம். லைக் எப்படி சொல்கிறதுனா போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறது, டிஜி கோல்டில் போடுறது, gold சீட்டு கட்டுறது, ஆர்டி போடுறது, சில்வர் காயின் வாங்குறது, இந்த மாதிரி மல்டிப்ளாக பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று கம்மியானாலும் ஒன்று வந்து கை கொடுத்து விடும். அப்போ உங்களால் வரவை எப்படி பேலன்ஸ் பண்ண முடியுதோ அதே மாதிரி உங்களுடைய உங்களுக்கு வரக்கூடிய நஷ்டத்தையும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா ஒரே இதில் வந்து நீங்கள் இது பண்ணுறதுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து என்னோடய சேவிங்ஸ் அமௌண்ட்லாம் போட்டுட்ருக்கேன். உ நீங்கள் எப்படிலாம் போடுவீங்க அப்படின்றது இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது ஃபேக்டர் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து அதை வந்து என்னோடய லைஃப்பில் ஃபாலோ பண்ணி பார்க்குறேன். அண்ட் இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லணும். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து இந்த மாதிரி ஐம்பது ரூபா வாங்குறீங்கன்னு சொல்லி அந்த வீடியோவில் நான் பார்த்தேன். நானும் இதே இதை அப்ரோச் பண்ணி என் ஹஸ்பண்ட் கிட்ட வாரம் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. ஸோ அவங்க ஹஸ்பண்ட்னால டூ ஹண்ட்ரட் ருபீஸ், அவங்க வந்து ஏதோ மளிகை கடை வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து மளிகை கடை வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் இத் அவங்க சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நானும் உங்களை மாதிரி சேவிங்ஸ் பண்ணுறேன், நிறைய மெத்தடில் நான் சேவிங்ஸ் பண்ணுறேன், பட் ஆனால் வந்து எனக்கு இது வந்து தெரியாது, ஹஸ்பண்ட் கிட்ட வாங்கி இப்படி சேமிக்கணும் அப்படின்றது பண்ணலாம் அப்படின்றது எனக்கு தெரியாது, உங்கள் வீடியோ பார்த்தா எனக்கு ஐடியா கிடச்சி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து thank பண்ணியிருந்தாங்க. Thank பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ வந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. ஸோ மளிகை கடை அப்படின்றதுனால டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அவங்க ஹஸ்பண்ட்னால் கொடுக்க முடியுது அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து அவங்க வாங்குறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வாங்குறாங்கல்ல அதுதான் மேட்ரு, வாங்குறாங்கல்ல அதை ஃபாலோ பண்ணுறாங்கல்ல அதுதான் விஷயம். டூ ஹண்ட்ரடோ ஹண்ட்ரடோ ஏன் டுவெண்ட்டிஸ் கூட நீங்கள் வாங்கலாம், ஒன்றுமே தப்பு கிடையாது. பத்து டைம் டுவெண்ட்டிஸ் வாங்கினீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ஆகிடும், இருபது டைம் வாங்கினீங்கன்னா அது ஃபோர் ஹண்ட்ரட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன நோட்டை என்றைக்குமே வந்து கூட்டி கூட்டி பாருங்கள். பெரிய நோட்டை என்றைக்குமே வந்து பெரிய நோட்டோ சின்ன நோட்டோ கூட்டி கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய பெனிஃபிட் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரியும். அந்த சிஸ்டரோட கமெண்ட் படிச்சது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதுக்காக தாண்டா நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி வீடியோஸ் போடுறோம் அப்படின்னு தோணுது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரியான சின்ன சின்ன கமெண்ட்ஸ் தான் வந்து எனக்கு வந்து ஒரு எனக்கு வந்து ஒரு உந்துவாக இருக்கும். ஒரு அடுத்தடுத்து இதெல்லாம் பண்ணலாமா இப்படி பண்ணலாமான்னு யோசிக்கிறதுக்கு வந்து எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் என்னோடய சேனலை பார்த்து ஏதாவது வந்து டிஃப்ரெண்ட்டான நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடாக வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றதையும் சொல்லுங்கள். அண்ட் ஒரு சின்ன எக்ஸ்கியூஸ் மட்டும் கேட்டுக்கிறேன். நான் வந்து gold ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நியூ இயர்க்கு gold பர்ச்சேஸ் பண்ணேன்னு சொன்னீங்க, அந்த வீடியோ போடவே இல்லை அப்படின்ட்டு. எல்லாமே இருக்குது. கொஞ்சம் நான் சொல்லியிருந்தேன்ல வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அதனால வந்து அதில் பிஸியாக இருக்கனால ப்ராப்பராக உட்காந்து வீடியோ எடுக்கவே முடியலை. அதனால மட்டும்தான் கண்டிப்பாக வந்து நான் வந்து ஃபிப்ரவரியில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன், இல்லை நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன் சிஸ்டர். முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு ஹவுஸ் ஒய்ஃபும் சொல்கிறேன், நீங்கள் ஒர்க் பண்ணாலும் சரி ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணாலும் சரி எப்போவுமே ஒரு ரெண்டு மூணு சேவிங்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே மாதிரி இனிமேல் ஆஃப்டர் நீங்கள் வந்து ஒரு தேர்ட்டி ப்ளஸில் இருக்கீங்கனாலும் சரி, இல்லை டுவெண்ட்டி ப்ளஸ், இப்போல்லாம் டுவெண்ட்டி ப்ளஸில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா நாலு வருமானம் அஞ்சு வருமானம் வருது, எங்கிட்ட இருந்து எப்படி எப்படியோ யோசிக்கிறாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வருமானத்தை பெருக்குங்க. அப்போ தான் சேவிங்ஸையும் உங்களால் பெருக்க முடியும்.
எப்போவுமே நான் சொன்ன மாதிரி தான், சின்னது அப்படின்னு ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மையோ இல்லை இது என்ன அப்படின்ற மாதிரிலாம் வேண்டாம். சின்ன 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 விஷயங்கள் தான் பெரிய பெரிய ஒரு பாதையிலையோ ஒரு வெற்றியோ அடைவதற்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால் எதையுமே வந்து சின்னது சின்ன பணம் பெரிய பணம் அப்படின்றது வந்து வேறுபாடு காட்டாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் செகண்ட் இன்கம் நீங்கள் வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ யார் இது பண்ணாலும் ஒரு வருமானம் அப்படின்றத தாண்டி ரெண்டு மூணு வருமானம் வர்றதுக்கு வழிகள் என்ன அப்படின்றத மட்டும் யோசிங்க. நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆயில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா உங்களோட சப்போர்ட்டுக்கும் ஹாப்பி. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாட்டில் ஒரு சிஸ்டர் வாங்கிட்டு அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ கிட்டத்தட்ட டுவெல் பாட்டில் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஹண்ட்ரட் எம்எல்ல வாங்கி ரீசேல் பண்ணுற சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகிருச்சு. அவங்களுக்கு வந்து இது ஒரு இன்கம் மாதிரி இருக்கணும் அப்படின்னு வந்து பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னாங்க. நான் வந்து என்னோடய ஆயில்னு நான் சொல்ல வரல, உங்களுக்கு வேறு ஏதாவது செகண்ட் இன்கம்க்கு தெரிஞ்சோடு நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். லைக் டியூஷன் எடுக்க முடியும், இல்லை ஸ்டிச்சிங் தெரியும், இப்போ நிறைய இடங்கள்ல வந்து பூ கட்டுறாங்க, பூ கட்டுறது தெரியும், இல்லை வெளியில் போய் உங்களால் ஒரு பார்ட் டைம் ஜாப் பார்க்க முடியும் அப்படின்னாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எது கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கோ, உங்களால் எதை வந்து எதில் வந்து இன்கம் பார்க்க முடியுமோ அதை செய்யுங்க. இவங்க செய்கிறாங்க அவங்க செய்கிறாங்கன்னு செய்யாதீங்க. அதே மாதிரி முயற்சி பண்ணுங்கள். எப்படி சொல்கிறது, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. தோல்வி வருதுன்னு துவண்டு போகவே போகாதீங்க. பணம் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி பணம் பணம் தான். பணத்தை வந்து என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக மதிப்பிடாதீங்க. ஏன்னா பணம் வந்து அவ்வளோ சாதாரணமாக நமக்கு வந்து கிடைக்கவும் கிடைக்காது. பணத்தினால அவ்வளோ சாதாரணமாக நம்மளை எப்படி சொல்கிறது, நம்மளால் எதுவும் பண்ணவும் முடியாது பணத்தை சேர்க்கறதுக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சேவிங்ஸ் பண்ணுங்கள், பணத்தை சேமிங்க. ஸோ நான் சொல்லியிருந்தேன்ல, ஸோ அந்த டுவெல் பாட்டில் இதுதான். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் எம்எல்ல டுவெல் பாட்டில் கேட்டிருக்காங்க. அண்ட் தனியாக வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. இவங்க நம்மக்கிட்ட வந்து தேர்டாக வாங்குறாங்க. ஃபஸ்ட்டு வாங்கும்போது ஹண்ட்ரட் எம்எல் வாங்கியிருந்தாங்க, செகண்ட் வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் வாங்கினாங்க, தேர்ட் டைம் வாங்கும்போது இப்போ டுவெல் பாட்டில் வாங்கியிருக்காங்க. ஃப்ரம் ஏதோ சொன்னாங்க, குரோம்பேட்டோ ஏதோ சொன்னாங்க. நான் வந்து சின்னதாக ஒரு பார்லர் வச்சுருக்கேன். ஸோ பார்லரில் இதை வந்து பாட்டில் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. செம்மையாக இருந்துச்சு சிஸ்டர் அப்படின்னாங்க. அண்ட் இவங்களோட நம்ம ஆயிலை பற்றி இவங்க கொடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ஆயிலை யூஸ் பண்ணி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது சிஸ்டர், நார்மலாக இருந்துச்சு, ஏதோ வீட்டில் அம்மா அப்பா ரெடி பண்ணி கொடுத்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாங்க. ரொம்ப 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 நன்றி சிஸ்டர். உங்களுடைய ஒவ்வொரு மெசேஜுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஒவ்வொருத்தட்டையும் எனக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணுறவங்கள்ட்ட ஒவ்வொருத்தட்டையும் பர்மிஷன் கேட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ உங்களை உங்களோட அந்த சார்ட்டை வந்து நான் வந்து வீடியோவில் காட்டலாமா அப்படின்னு. இப்போ வரைக்கும் யாருமே வந்து பெருசாக அது வேணான்னு சிஸ்டர்ன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அப்படின்றதுனால தான் என்னால் காட்ட முடியல. உங்களுக்கும் நம்மளோட ஹேர் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ரீட்டைல் இல்லை வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டீட்டெயில் நான் ஷேர் பண்ணுறேன். செம்மையான ரிசல்ட் கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எந்த விதமான சைடு எஃபெக்ட் லைக் ஹெட்டேக்கு அது எதுவுமே வராது. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன்.